நண்பர்கள் அனைவருக்கு வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் அறுபத்தைந்து முதல் எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஐந்து ஹாப்பி நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இதன் அடிப்படையில் அறுபத்தைந்து முதல் எண்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட மேற்பட்ட பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதார்கள் எந்தெந்த பென்ஷன்தார்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் அதற்கான அறிவிப்புகள் என்ன உத்தரவுகள் அறிவி உத்தரவுகள் இதனும் வெளியிடப்பட்டுள்ளதா தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையின் அடிப்படையில் பென்ஷன் வழங்கக்கூடியதில் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது ஏதேனும் கூடுதல் ஓய்வூதியம் பரவ வழங்கக்கூடிய சலுகைகளை குறைக்க வேண்டும் வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழுபரங்கும் இன்றி பார்க்கலாம் வீடியோக்குள் புறக்கூடிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் இப்போதான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரக்டாக கிடைக்கும் அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள் கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது எண்பது வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது எனினும் அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதார்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழுவும் பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரைத்துள்ளன மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது இது குறித்து பல ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை வழங்கியுள்ளன மத்திய அரசு இது குறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது குறிப்பாக எட்டாவது ஊதியக்குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன தற்போது வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதிய விவரம் பின்வருமாறு எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் தொண்ணூற்றி ஐந்து வயதில் ஐம்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் நூறு வயதில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது தற்போது இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலர்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாருக்கும் எண்பது வயதிற்கு பிறகு அதாவது சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது இருப்பினும் நாடாளுமன்ற குழு அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது அதன் பரிந்துரைகள் பின்வருமாறு அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எழுபத்தைந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் அதன் பின்னர் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும் என்றும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு தெரிவித்துள்ளது தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்றும் கூறப்படுகிறது எட்டாவது ஊதியக்குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்காக வந்துள்ள முக்கிய பரிந்துரைகளில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரையும் அடங்கும் இது குறித்து சாதகமான முடிவு எடுக்கப்படலாம் எடுக்கப்பட் எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும் வழக்கமாக கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகிறது அரசாங்கம் இதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்குவதை உறுதி செய்கிறது இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி பரிந்துரைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் ஐப்பண்ணுங்க முடிந்த வரை இப்படி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பகுதியில் இருக்கிற பெல் பட்டினையும் ப்ரெஷ்ஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அது அப்படி எல்லாம் படி டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்